அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று NKV முறையினுடைய விஷயங்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். NKV நெல்லை கே வசந்தன் அவர்களுடைய சிஸ்டத்தின் அடிப்படையில் அவர் சொல்லக்கூடிய விதிகள் எல்லாம் எப்படி ஜாதகத்தில் பொருந்தி வருகிறது என்பதை இரண்டு உதாரண ஜாதகத்தோடு நாம் பார்க்க போகிறோம். நான் பார்த்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுற பராசரி முறையோடு NKV சிஸ்டத்தையும் அடாப்ட் பண்ணி அதை ரிசல்ட் எடுத்து கொண்டிருக்கிறேன். எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்த வரைக்கும் எக்ஸலண்ட்டான பர்ஃபெக்ஷன் அதில் கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை முன்னாடியே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. ஏன்னா ஒரு சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே பல்வேறு விஷயங்கள் இருக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுட்டு லக்கணம் நகருது உடனே அது ஒரு சிஸ்டம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதோடு மக்களே, முக்கியமான ஒரு விஷயத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சேனலும் எதிர்காலத்தில் கூடிய விரைவில் சேனல் டெர்மினேட் ஆகிறதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நான் எப்பொழுதுமே ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடியவன் தான். இந்த சேனல் இல்லைன்னா இன்னொரு சேனலில் வருவேன், கண்டிப்பாக வருவேன். ஸோ அதனால் என்னுடைய சேனலை நீங்கள் இந்த சேனல் கிடைக்கலைன்னா கூட நீங்கள் தேடி பாருங்கள், வேறு ஒரு சேனலை ஆரம்பித்து அதில் நான் கண்டிப்பாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய copyright issues, police complaint, litigations எல்லாம் என்னை தேடி வருது. ஸோ அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமையில தான் நான் இருக்கேன். ஃபேஸ் பண்ணுவேன் தைரியமாக. அந்த மாதிரியான ஆள் தான் நான். அதுக்கெல்லாம் பயந்து ஓடுற ஆள் கிடையாது. ஸோ உங்களுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த சேனல் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னொரு சேனலில் நான் வருவேன் கண்டிப்பாக. குமார் ஐயர் ஜோதிடர் இப்படிங்கிற பேரில் தான் என்னுடைய சேனல் நேமே இருக்கும். வேறு சேனல் பேர்லாம் வைக்க மாட்டேன் நான். ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகணுங்கிறதுக்காக. ஓகே, இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். நம்ம இப்போ நெல்லை கே வசந்தன் அவருடைய முறைக்கு வருவோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், கோச்சாரம் எப்படி இருக்குங்கிறது முக்கியம். டெய்லி கோச்சாரத்தை நம்ம கவனிக்கணும். அதன்படி பார்க்கும்போது இன்றைய கோச்சார நிலை அப்படின்னு பார்த்தா சந்திரன் 26 டிகிரியில் இருக்கார் டிரான்சிட்டில். ராகுவும் 26 டிகிரியில் இருக்காங்க. ரொம்ப க்ளோஸ் கன்ஜங்ஷன், ஒரே டிகிரியில் ராகு சந்திரன் இணைவு இருக்குது. இது இன்றைய ஸ்பெஷல். அதை செவ்வாய் வேற சமசப்தமாக பார்க்குது. இது வந்து ஒரு குரூஷியலான ஒரு காம்பினேஷன் கிரக நிலை அப்படிங்கிறது. அதோடு மட்டும் இல்லை, ரெண்டில் சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது சனியை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குறார். சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது. குரு சூரியனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மூணு காம்பினேஷன் அப்படிங்கிறது நெல்லை கே வசந்தன் அவருடைய முறைப்படி இந்த கிரக காம்பினேஷன் இருக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு ஜாதகம் பார்க்க வருவார்கள். அதான் அவருடைய முதல் விதி.
அது சம்பந்தமான கேள்விகள் தான் அந்த ஜாதகருக்கு அமையும். இதுதான் முக்கியமான விதி, பலன் சொல்லக்கூடிய விதி. அந்த அடிப்படையில் முதல்ல நான் பார்த்த ஜாதகம் இப்போது ஸ்க்ரீனில் வருது. கோச்சாரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது ஒரு ஜாதகம் உதாரணத்துக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ஜாதகருடைய பெயர் வந்து பிரகாஷ். இவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஸ்க்ரீனில் வருது. இவருடைய லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் லக்னாதிபதி செவ்வாய் புதன் வீட்டில் இருக்கிறார். அப்போ இவருடைய பெயர் பிரகாஷ் அப்படிங்கிறது இந்த இடத்துல புதன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கு. அப்போது செவ்வாயுடைய புதனுடைய காம்பினேஷனில் வரணும். ஆனால் இதில் இன்னொரு சூரியனும் இதுவோ பார்க்கல. ஏன்னா பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் பிரகாசங்கிறது யார்? இயல்பாகவே சுய ஒளியுடைய சூரியன், அதுதான் பிரகாஷ் அப்படின்னு பேர். இந்த இடத்துல செவ்வாய் வந்து புதனுடைய வீட்டில் தான் இருக்கார். பிரகாஷ்ங்கிற பேர் வருது அப்படின்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் உட்காந்துருக்கார். உத்தர நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கார். அதனால பிரகாஷ் அப்படிங்கிற பேர் இந்த ஜாதகருக்கு மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம இந்த ஜாதகத்தை அப்படியே எடுத்துட்டு NKV சிஸ்டத்தில் பொருந்தி வருதா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகநிலை என்ன அப்படின்னு சொன்னால் ராகு சந்திரனுடைய கிரகநிலை நம்ம பார்க்குறோம். பாக்கியஸ்தானத்தில் ராகு சந்திரன் இந்த ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு. கோச்சாரத்தில் இன்னைக்கு கும்பராசியில் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான காம்பினேஷன். மற்ற காம்பினேஷன் 7ல் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார். இந்த ஜாதகத்திலையும் சுக்கிரன் 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் என்ன கேள்வி அப்படின்னா இந்த ராகு சந்திரன் ரிலேட்டடான கேள்விகள் தான் இவர் கேட்பார் அப்படிங்கிறது NKV முறையினுடைய அடிப்படையான விஷயம். கோச்சாரத்தையும் அவருடைய ஜனன ஜாதகத்தையும் பொருத்தி அது எந்த பாவகங்களை இயக்குகிறதோ அந்த பாவக சம்பந்தமான கேள்விகள் தான் இருக்கும். சரியா? அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ராகு சந்திரன் இவருடைய விருச்சிக லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சந்திரனாகி சந்திரனோடு ராகு சேர்ந்திருக்கக்கூடிய நிலை, இன்றைய கோச்சாரத்தில் கும்பராசியில் ராகு சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய நிலை ரெண்டும் மேட்ச் ஆகுது. அப்போது 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகநிலை, மிகப்பெரிய டிப்ரெஸ்டு ஒரு ஸ்டேட்டு, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வேலை சம்பந்தமான விஷயங்களில் அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ஷனை நான் சொல்கிறேன் அவர்கிட்ட. அவர் ஆமாம் அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணுறார். அதான் சார் பிரச்சனை, எனக்கு வேலை சம்பந்தமான மன அழுத்தத்தில் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். ஸோ NKV சிஸ்டத்தினுடைய அடிப்படையில் இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க முடியும். மன ரீதியான சிக்கல்கள், வேலை சம்பந்தமான அழுத்தங்கள், மன பிரச்சனைகளை இது ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடியது. இவருக்கு பல்வேறு பிரச்சனைகளும் இருந்தது. அதற்கான அந்த பலன்களும் நாம் சொன்னோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் போடல. ஏன்னா ஒருத்தருடைய எல்லா விஷயத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுனால இவருடைய டேட் ஆஃப் பர்த்து டைம் பிளேஸ்லாம் கொடுக்கல. அடுத்தது ரெண்டாவது ஜாதகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் கும்ப லக்னம், லக்னத்திலேயே சந்திரன், லக்னாதிபதி சனி 11ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வையில் இருக்கார். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் 12 டிகிரியில் இருக்கார். கிட்டத்தட்ட அந்த ரீச் ஆக போகிறார். 6 டிகிரி 40 மினிட் வரைக்கும் உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம். இப்போ ஓடிட்டு இருக்கக்கூடியது 27 டிகிரி முடிஞ்சு இன்னைக்கு கோச்சாரத்தில் சந்திரன் சதய நட்சத்திரத்தில் டிரான்சிட்டில் இருக்கார். இப்போது அந்த சந்திரனும் கோச்சார சந்திரனும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் மேட்ச் ஆகுது. ராகுவும் சந்திரனும் கோச்சாரத்தில் இணைஞ்சிருக்காங்க. இங்கே ஜாதகத்தில் சந்திரன் ராகுவுடைய சாரத்தில் இருக்கார். ஸோ இது இந்த கிரக காம்பினேஷன் இந்த இடத்துல NKV சிஸ்டத்தின் அடிப்படையில் பொருந்தி வருகிறது. இதுதான் கேள்வியாகவும் இருக்கும். ரெண்டாவது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 8ஆம் பார்வையாக சனியை பார்க்குறார். கோச்சாரத்தில் இன்னைக்கு எடுத்து பாருங்கள், சிம்ம ராசியில் செவ்வாய் இருக்கார், மீன ராசியில் சனி இருக்கார். சனியை செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்குறார். ஸோ இந்த ரெண்டு கிரக காம்பினேஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல பர்ஃபெக்டாக மேட்சாக இருந்தால் நம்ம பார்க்க முடியும். இந்த பெண்ணுடைய பெயர் வந்து ராஜராஜேஸ்வரி. இவங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கார் பாருங்கள், 11ஆம் இடத்துல சனி குருவுடைய வீட்டில் இருக்கார். லக்னத்தில் சந்திரன், லக்னத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்க்கிறார். சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். லக்னத்தில் சந்திரன், சந்திரன் 6ஆம் பாவாதிபதி, சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம். ஸோ ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற அந்த பெயர் வந்து இந்த ஜாதகத்துக்கு கரெக்டாக அப்ளை ஆகுது. ஏன்னா சந்திரன் பெண் தெய்வங்களை குறிப்பிடக்கூடியது, அது ராகுவோடு சேர்ந்திருக்கிறது. அதனால் ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற பேர். லக்னாதிபதி குருவுடைய வீட்டில் இருக்கார். ஸோ அமைதியான சாந்த ஸ்வரூபிணியான இறைவனுடைய பெயர் அப்படிங்கிறது இந்த இடத்துல மேட்ச் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய அப்பா பேர் ராமச்சந்திரன், அம்மா பேர் சுப்புலக்ஷ்மி, அக்கா பேர் அனுஷா. அப்பா பேர் எப்படி ராமச்சந்திரனா வருது அப்படின்னு சொன்னால் 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை. சூரியன் யார்? ஸ்ரீராமர். ராமச்சந்திரன் அப்படின்னு சொன்னால் சந்திரனுடைய பேர் சந்திரன், ராமச்சந்திரன் அப்படிங்கிறது. சந்திரன் லக்னத்திலேயே இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்குது. ஸோ சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய தகப்பனாருடைய பெயர் அப்படிங்கிறது ராமச்சந்திரன். அம்மா பெயர் சுப்புலட்சுமி. 4ஆம் பாவாதிபதி யார்? 4ஆம் பாவாதிபதி சுக்கிரன், அவர் பாக்கியஸ்தானத்திலே இருக்கார். 4ஆம் பாவா அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்குரிய பெயர்களில் ஒன்று லக்ஷ்மி அப்படிங்கிறது வருது. அதே போல் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, சனி வனஜா கிரிஜா ஷா அப்படிங்கிற ஷா ஜா அப்படிங்கிற பேரில் வருமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், அக்கா பேர் அனுஷா அப்படின்னு சொன்னார்.
ஸோ இந்த பெயர்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறத நம்மளால் கவனிக்க முடியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இவங்களுக்கு முன்னாடியே நான் சொன்னேன் எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்க மன ரீதியான பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஆறுக்குடைய சந்திரன் லக்னத்தில் இருக்கார், சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்கார். இன்னைக்கு கோச்சாரத்திலே சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குது. இது முக்கியமான காம்பினேஷன். ஸோ உங்களுடைய இந்த பெண் வந்து மனநலம் சார்ந்த பிரச்சனையில் சிக்கியிருக்காரா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், 2011லேருந்து இந்த பிரச்சனையில் தான் இந்த பொண்ணு இருக்காங்க, அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு, இது எப்படி வரும், என்ன எப்படி சரியாகுமா, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இவர் கேட்டார். ஸோ அதற்கான பதில்களை நம்ம சொன்னோம். அது ரொம்ப ப்ரைவேட்டான விஷயம், அதை நான் ஓப்பனாக ஷேர் பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன ஹைலைட் பண்ண வரேன் அப்படின்னு சொன்னால், கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு என்பது ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகம் அன்றைக்கு கன்சல்டேஷனுக்கு வரும் அப்படிங்கிற விதி இந்த இடத்துல பொருந்தி வருது. ரெண்டாவது, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் என்பது இந்த வரக்கூடிய ஜாதகத்தில் இருக்கும் அந்த கிரக இணைவுகள் சம்பந்தமான கேள்விகள் தான் இந்த ஜாதகருக்கு கேள்வியாக கேட்கப்படும். அதுக்கு தான் நாம் பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவாக அந்த சம்மந்தப்பட்ட நம்முடைய வாடிக்கையாளருடைய சம்மதத்தோடு இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் செய்கிறேன். எனவே NKV முறையை பயிலக்கூடிய ஆர்வமுடைய ஜோதிட ஆர்வலர்களுக்கு இது ஒரு ஜோதிட விருந்தாகவே அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.